Hi friends, welcome to my YouTube channel ESM Thambis. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க இருக்கோம்னா, யூனிக் எக்ஸ்போர்ட்டால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இப்போ ரொம்பவும் மோசமான நிலைமையில் இருக்காங்க. அவங்கள பற்றின வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், uniqueexport அப்படிங்கிற ஒரு விஷயம் எந்த அளவுக்கு பூதாகரமாக வந்துட்டு இருக்கு, எவ்வளோ பேர் அவங்க ஏமாற்றிருக்காங்க, எவ்வளோ பேரோட குடும்பம் வாழ்க்கை சீரழிஞ்சு போய் கிடக்கு அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாக எல்லா யூடியூப் சேனல், எல்லா பெரிய பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாருமே கவர் பண்ணிட்டாங்க. இந்த வெங்காய பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எத்தனை முன்னாள் இராணுவ வீரர்கள், சிவிலியன்ஸ் எவ்வளோ பேர் அவங்க ஏமாற்றிருக்காங்க. 30 லட்சம், 20 லட்சம், 50 லட்சம் அப்படின்னு போட்டு இப்போ அந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த வீடியோ போடுறதுக்கான நோக்கம் என்னென்னா, இப்போ அதில் யாரையாவது ஒருத்தர் சேர்த்து விட்டுருப்பாங்கல்ல, ஒரு secondary leader, third, fifth, sixth இந்த மாதிரி. இப்போ நான் லீடராக இருக்கேன்னா எனக்கு கீழே நான் ஒரு எங்கள் எய்த்து வீடு, பக்கத்து வீடு, எங்கள் சொந்தக்காரவங்க, இல்லை நான் வேலை பார்க்குற இடத்துல ஒரு 4-5 பேரை சேர்த்து விட்டுருப்பேன். இப்போ அந்த மாதிரி சேர்த்து விட்டு பாதிக்கப்பட்டவங்க தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இவங்க பேர் சுமதி. இவங்களை ஆல்ரெடி எல்லா யூடியூப் சேனல், எல்லா மீடியாவிலையும் பார்த்துருப்பீங்க. இவங்க ஒரு 15-20 பேரை சேர்த்து விட்டாங்க. இப்போ சேர்த்து விட்டவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நீ தானே சேர்த்து விட்ட, நீ தானே பண்ண, எனக்கு காசு கொடு, எனக்கு காசு கொடுன்னு இவங்கள டார்ச்சர் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இவங்க மேலே என்ன தப்புனா, இவங்க போய் இந்த மாதிரி பிஸ்னஸ் நடக்குது, எனக்கு இவ்வளோ காசு வருது அப்படின்னு இந்த கம்பெனியை பற்றி எதுவுமே தெரியாமல் இவங்க ஒரு தவறு பண்ணிட்டாங்க. அது உண்மைதான். இவங்க மேலே முழு முழு தப்பு தான். அது தப்பு, அது வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. இவங்க பேசாமல் இவங்க பணத்தை மட்டும் போட்டு விட்டுருக்கலாம். ஆனால் இவங்களோட பக்கத்து வீடு, எய்த்த வீடு, சொந்தக்காரவங்க இந்த மாதிரி போய் இப்போ அவங்கள சொல்லி இன்வெஸ்ட் பண்ண சொன்னதால இப்போ அவங்க எல்லாரும் என்ன பிடிச்சிக்கிட்டாங்க, நீ சொல்லி தானே நான் சேர்ந்தேன், கம்பெனி ஓடிப்பானா என்ன, நீ இருக்கையில நீ காசு கொடு அப்படின்னு சொல்லி அவங்கள இப்போ மென்டலி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ இவங்க பேர் வந்து நான் சொல்லிட்டேன், இவங்க பேர் வந்து சுமதி. இப்போ நான் எதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன்னா, இப்போ இவங்க கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளாகவே இவங்களோட பொண்ணு நாகவேணி அவங்க பேர், சரியா, அவங்க வந்து கிருஷ்ணகிரி ஜிஹெச்சில் இப்போ அட்மிட் ஆயிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கரெக்டாக 7.5 மாதத்தில் இப்போ ஒரு பையன் பிறந்திருக்காப்புல. இப்போ அந்த பையன் வந்து நெருக்கி ஒரு 800 கிராம் வெயிட் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ப்ரீ டைம் குழந்தை பிறந்திருக்கு, டேட்டுக்கு முன்னாடி குழந்தை பிறந்ததால் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் இப்போ இவங்க வந்து கிருஷ்ணகிரி ஜிஹெச்சில் இருக்காங்க. உங்களால் முடிஞ்ச ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சால் நல்லாயிருக்கும். இவங்க இருக்கிற சேவிங்ஸ் எல்லாத்தையும் யூனிக் எக்ஸ்போர்ட்டில் போட்டாங்க. இப்போதைக்கு இவங்களுக்கு எந்த விதமான வருமானமும் இல்லை. இப்போ நீங்கள் ரொம்ப பேர் யோசிப்பீங்க, ஜிஹெச்சில் தானே அட்மிட்டாக இருக்காங்க, எதுக்கு காசு அப்படின்றாங்க. அப்படி இல்லை, இவங்க இப்போ ஏர்னிங் இல்லாததால், வருமானம் இல்லாததால் ஜிஹெச்சில் 100% ஃப்ரீ இல்லை. அவங்கக்கிட்ட இல்லாத டேப்லெட், அவங்கக்கிட்ட இல்லாத மருந்து மாத்திரைகள் ஏதாவது வெளியே வாங்க சொல்கிறாங்க, இல்லை வேறு ஏதாவது வெளியே பண்ண சொல்லும் போது இவங்ககிட்ட 5 பைசா இப்போ காசு இல்லை. இந்த பார்க்கலாம், இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன், அவங்களோட ரிப்போர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இப்போ வரைக்கும் யூனிக் எக்ஸ்போர்ட்டால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க, நான் உட்பட எல்லாருமே உதவி பண்ணியிருக்காங்க.
சரி, அவங்களால ஏண்ட உதவி. இப்போ நாங்கள் இந்த வீடியோ மூலமாக uniqueexport பற்றி தெரியாதவங்க, என் வீடியோ பார்க்குறவங்க, இந்த வீடியோ ஷேர் ஆகுறவங்க, இந்த ஸ்க்ரீனில் தெரிக்கிற நம்பர் இருக்குது. இது வந்து அவங்களோட இண்டிவிஜுவல் gpay number, சுமதிங்கிற பேரில் இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் டேரெக்டாக அனுப்பிச்சி விடுங்க. அது ₹1 இருந்தாலும் சரி, 50 ரூபாய் இருந்தாலும் சரி, 100 ரூபாய் இருந்தாலும் சரி, உங்களால் எவ்வளோ முடியுமோ. நீங்கள் இவ்வளோ தான் அனுப்புங்கன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் ₹1 உங்களால் இன்றைக்கி ₹1 அனுப்ப முடியுமோ அனுப்பிவிடுங்க, போதும். அது போதும் நம்மளுக்கு. சரியா? ஏன்னா சின்ன சின்னதாக சேர்த்தா அவங்களுக்கு ஒரு 5000 ரூபாய், 10,000, 20,000 ஏதோ ஒரு அமௌண்ட் சேர்த்துச்சுன்னா அந்த குழந்தை ஒரு 800 கிராம் இருக்கிற குழந்தை நல்லபடியாக அவங்க இந்த உலகத்துக்கு வந்தாங்கன்னா அதை விட பெரிய புண்ணியம் நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோ பார்க்குற மக்கள் நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த ஃபோன் நம்பர் இந்த இருக்குது, இது மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் இருக்குது, அவங்களோட வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் கேட்டுக்கிட்டு என்கொயரி பண்ணிக்கிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் பணம் போட்டு விட்டா போதும். சரியா? உங்களுக்கு தோணுச்சு, இது பண்ணுச்சு, போட்டு வேணும் மனசு இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்கள கேட்டுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இதுங்க சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் போட்டு விட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா என் சேனல், என் யூடியூப் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இவங்க யாருன்னு. ஆனால் தெரியாத மக்கள்கிட்ட இந்த வீடியோ போச்சுன்னா அவங்களுக்கு தெரியாது. அதனால தான் நான் சொல்கிறது. என் சேனலில் இவங்களை பற்றி நான் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வீடியோஸ் போட்டிருக்கேன். யூனிக் எக்ஸ்போர்ட்டை பற்றி நான் ஒரு 15 வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. நான் இந்த வீடியோ போடுறதுக்கான மெயின் நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி யாரும் தன்னோட காசை இந்த லீடர்ஸை நம்பி, இந்த இன்வெஸ்டர்ஸை நம்பி பணம் போட்டுட்டு அவங்களோட முழு சம்மதத்தின் பேரில் தான் அந்த வீடியோ நான் போடுறேன். உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி பண்ண முடிஞ்சுன்னா அதுவே பெரிய விஷயமா இருக்கும் அவங்களுக்கு. உதவியில் வந்து சின்ன உதவி பெரிய உதவி கிடையாது. உங்களால் மனசறிஞ்சு நீங்கள் ₹1 போட்டாலும் இந்த நம்பருக்கு டேரெக்டாக அவங்களுக்கே gpay பண்ணி விட்டுருங்க. அவங்கள அந்த குழந்தை வந்து இந்த பூமிக்கு வரணும், அதுதான் எங்களோட நோக்கம். சரியா? அதனால் நீங்கள் என்னைய தப்பாக பேசணும்னு கவலை இல்லை, யாரை தப்பாக பேசணும்னு கவலை இல்லை. ஒரு குழந்தைக்கு நல்லது நடக்குன்னா நம்ம அதை பற்றி செய்ய ரெடியாக தான் இருக்கோம். சரியா? அது யார் குழந்தையா இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரியாத யாரோ ஒருத்தருக்கு நம்ம உதவி பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தவங்க உதவி கேட்குறாங்க, அதோட குழந்தைக்காக கேட்குறாங்க. அப்போ உங்களால் முடிஞ்சது, நான் வந்து 1000 ரூபாய் போடுங்க, 5000 ரூபாய் போட்டு விடுங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்களால் ₹1 போட முடியும்னாலும் இந்த ஜிபேக்கு நீங்கள் ₹1 போட்டு விடுங்க. அதுவே அவங்களுக்கு கிடைச்ச பெரிய புண்ணியமாக இருக்கும். எனக்கு என்னால் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைச்சிச்சு அப்படின்னா அது பெரிய புண்ணியம் யாருக்குமே கிடையாது. சரியா? அதை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கால் பண்ணி டேரெக்டாக என்கொயரி பண்ணிக்கிட்டு உங்களால் இன்னும் பெட்டர் கொடுக்க முடியும், அவங்களால இன்னும் ட்ரீட்மெண்ட்டில் இல்லை மற்ற விஷயங்கள் பண்ண முடியும் அப்படின்னா அந்த ஹெல்ப்பும் அவங்களுக்கு பண்ணுங்க. ஏன்னா இப்போதைக்கு குழந்தை வந்து NICUல இருக்காங்க, அவங்கள யாரும் போய் பார்க்க முடியல. ரொம்ப சின்ன குழந்தையா இருக்காங்க. அவங்களோட நுரையீரல் மற்றபடி மற்ற வளர்ச்சிகள்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் பக்கத்துலேயே யாரையும் விடலை. அதனால் கொஞ்சம் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் தான் இருக்குங்கிறதால தான் இந்த வீடியோ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களால் ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சுது அப்படின்னா தயவு செஞ்சு இந்த நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாக உதவி பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோஸ் யார் யார்கிட்ட போகும்னு எனக்கு தெரியாது. உங்களால் உதவி பண்ண முடியாட்டினாலும் குறைஞ்சபட்சம் இன்னும் ஒரு 4-5 பேருக்கு உங்களால் முடிஞ்சால் உங்களோட ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாங்கன்னா இந்த gpay number உங்களுக்கு கிடைக்கும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். ஏன்னா நிறைய உதவுற உள்ளங்கள் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கைக்கு இந்த வீடியோஸ் மெசேஜ் போச்சுன்னா ஏதோ ஒரு நல்லது நடந்துராதா, அவங்களுக்கு ஏதோ ஒரு நல்லபடியாக அந்த குழந்தை வெளியே வந்துடாதா அப்படிங்கிற ஒரு சின்ன நட்பாசை தான். உங்களால் முடிஞ்சால் உதவுங்க, இல்லைன்னா அந்த வீடியோவை குறைஞ்சபட்சம் ஷேர் பண்ணுங்கள் 4 பேருக்கு. அதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். Thank you, thank you very much வாட்சிங் this video.